எல்லா Tnpsc படிக்கிற மாணவர்களுக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ கவனிங்க, முகலாயர்களுடைய கட்டிடக்கலை தான் நம்மளுக்கு இந்தியாவிலேயே ரொம்ப முக்கியமானது. அது அவங்களுடைய சிறப்பு பெயர்களை நம்ம பார்ப்போம். பாபர், ஃபர்ஸ்ட் பாபர் மன்னர் வராரு. முகல்ஸ்லேயே பாபர் தான் வராரு. பாபருடைய சிறப்பு பெயர்கள் பொருள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலி இல்லைன்னா நம்பிக்கையை காப்பவர் அப்படின்னு பேர். புலி இல்லைன்னா நம்பிக்கையை காப்பவர், காப்பவர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஹுமாயூன் அப்படிங்கிற பொருள் என்ன அப்படின்னா அதிர்ஷ்டசாலி. ஹுமாயூனுடைய பொருள் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறது பேரு. இவர் ஏன்னா அதிர்ஷ்டசாலி அப்படின்னா அதிர்ஷ்டமே இல்லாத ஒருத்தர் யார் அப்படின்னா ஹுமாயூன். அடுத்து செர்சா. செர்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலியை வெற்றி கொண்டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. செர்சா புலியை வெற்றி கொண்டவர், வெற்றி கொண்டவர். அடுத்து பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பர் வந்து பார்த்தீங்கன்னா அக்பர் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, அக்பர் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஜஹாங்கீர் பார்த்தீங்கன்னா உலகத்தை கைப்பற்றியவர், உலகத்தை கைப்பற்றியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்தை கைப்பற்றியவர் ஜஹாங்கீர். அடுத்து ஷாஜஹான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தின் அரசர், உலகத்தின் அரசர் யாருன்னா ஷாஜஹான். ஓகேங்களா? நூர் ஜஹான் அப்படின்னா உலகின் ஒளி, உலகின் ஒளிங்கிறது நூர் ஜஹான். இவங்களுடைய சிறப்பு பெயர்கள் தான் இது. ஓகேங்களா? அக்பர் மட்டும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பாபருடைய கல்லறை. கல்லறைன்னு பார்த்தீங்கன்னா காபூல். பாபருடைய கல்லறை காபூல். அடுத்து செர்சாவுடைய கல்லறை வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி. செர்சாவுடைய கல்லறை ரொம்ப முக்கியமானது. செர்சாவோட கல்லறை டெல்லியில இருக்கு. அக்பருடைய கல்லறை சிக்கந்தரா. அக்பருடைய கல்லறை சிக்கந்தரா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீருடைய கல்லறை லாகூர். ஜஹாங்கீருடைய கல்லறை லாகூர். ஷாஜஹானுடைய கல்லறை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரா. அடுத்து நூர்ஜஹானுடைய கல்லறை எங்க இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? Thank you.